கோவில்களின் பூமியாக வர்ணிக்கப்படும் kumbakonam நகரில் அமைந்துள்ளது சாரங்கபாணி சுவாமி திருக்கோயில். சாரங்கபாணி கோவில் kumbakonam த்தில் உள்ள மிகப்பெரிய vishnu கோவில். இக்கோவில் 108 திவ்ய தேசங்களில் srirangam, thirupathi க்கு அடுத்ததாக போற்றப்படுகிறது. இத்திருக்கோவில் சுமார் 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக கூறப்படுகிறது. இக்கோவில் ஆழ்வார்களின் பாடல் பெற்ற தலமாகும். இக்கோயில் 4000 திவ்ய பிரபந்தம் விளைந்த திருத்தலமாக கருதப்படுகிறது. இக்கோவில் கோபுரங்கள் சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. பின்னர் நாயக்கர்களின் காலத்தில் இக்கோயில் புதுப்பிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. பெருமாளின் மங்களாசாசனம் பெற்ற 108 திவ்ய தேசங்களில் இது 12வது திவ்ய தேசமாகும். திவ்ய தேசங்களில் srirangam ரங்கநாதரை 11 ஆழ்வார்களும் thirupathi வெங்கடாஜலபதியை 10 ஆழ்வார்களும் மங்களாசாசனம் செய்தனர். 108 திருப்பதிகளில் அதிக ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட தலங்களில் இவை இரண்டு மட்டுமே. இதற்கு அடுத்து kumbakonam த்து சாரங்கபாணி கோயிலே அதிக ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்டிருக்கிறது. திவ்ய தேசங்களில் பெரும்பாலும் சொர்க்கவாசல் இருக்கும். ஆனால் இத்தலத்தில் சொர்க்கவாசல் கிடையாது. இதற்கு காரணம் இருக்கிறது. இத்தலத்து சுவாமி நேரே வைகுண்டத்திலிருந்து இங்கே வந்தார். எனவே இவரை வணங்கினாலேயே முக்தி கிடைத்துவிடும் என்பதால் சொர்க்கவாசல் கிடையாது. perumal பள்ளி கொண்டிருக்கும் தலங்களில் பலவிதமான சயனங்களில் காட்சி தருவார். இங்கு உத்தான சயன கோலத்தில் காட்சியளிக்கிறார். இக்கோவிலில் உத்தராயண வாசல், தட்சிணாயன வாசல் என 2 வாசல் உண்டு. தை மாதம் முதல் ஆனி மாதம் வரை உத்தராயண வாசல் திறந்திருக்கும். பின்னர் அந்த வாசல் மூடப்படும். ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் வரை தட்சிணாயன வாசல் திறக்கப்படும். இந்த வாசலின் வழியாக கடந்து சென்றாலே முக்தி கிட்டும் என்பது ஐதீகம். இக்கோயிலின் நடுப்பகுதி தேர் போன்ற அமைப்பை கொண்டுள்ளது. இதன் குதிரைகள், யானைகள் ஆகியவையும் சக்கரங்களும் கல்லினால் ஆனவை. perumal சங்கு சக்கரத்துடன் மட்டும் காட்சி தருவார். ஆனால் இத்தலத்தில் சாரங்கம் எனும் வில்லை வைத்திருக்கிறார். மூலஸ்தானத்தில் இருக்கும் சுவாமி, உற்சவர் இருவருமே சாரங்கம் வைத்திருப்பது விசேஷம். இதன் பெயரிலேயே இவர் சாரங்கபாணி என்று அழைக்கப்பட்டார்.
இந்த கல் தேர் ஒரு சிறந்த கலைப்படைப்பாகும். இக்கோயிலின் மற்றொரு சிறப்பு இங்குள்ள கோபுரத்தில் நாட்டிய சாஸ்திரத்தின் 108 கர்ண வகைகள் சிற்பங்களாக செதுக்கப்பட்டிருப்பதாகும். திருமணத்திற்காக இத்தலம் வந்த perumal தாயாரிடம் விளையாடுவதற்காக பூமிக்கு கீழே ஒளிந்து கொண்டார். திருமாலை காணாத தாயார் கலக்கமடைந்தார். அதன் பிறகு அவள் முன் தோன்றிய சுவாமி தாயாரை மணந்து கொண்டார். திருமால் ஒளிந்து கொண்ட இடம் பாதாள சீனிவாசன் சந்நிதி என்ற பெயரில் உள்ளது. தென்னிந்தியாவில் உள்ள கோவில் தேர்களில் இக்கோவில் தேர் மூன்றாவது பெரிய தேர் என்ற சிறப்பை பெற்றுள்ளது. இது திருவாரூர் ஆழித்தேருக்கும் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில் தேருக்கும் இணையாக புகழ் பெற்றுள்ளது. பக்தர்களின் வேண்டுதல்களை இறைவன் செவிமடுப்பார் என்றும் இங்கு பிரார்த்தனை செய்தால் நல்ல பலன் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ராஜகோபுரம் 150 அடி உயரம் கொண்டது. srirangam மற்றும் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆகிய இரண்டு திவ்ய தேசங்களில் இது மூன்றாவது உயரமான கோயில் கோபுரமாகும்.
கல்யாண விமானம்னு பூர்த்தியா சிற்பம் இருக்கு. ஒரு இடத்துல கூட வேஸ்டா கிடையாது, ஓப்பனா கிடையாது. எல்லாத்துக்குமே சிற்பம் பண்ணி சாஸ்திரத்தை என்ன சொல்லியிருக்கோ அதை மாதிரியே கல்யாண விமானம்னு எவ்வளவு gopuram இருக்கோ, எவ்வளவு விமானம் இருக்கோ, எல்லாத்துக்குமே பிம்பங்கள் இருக்கும்.
மிகவும் பழமையான இந்த வரலாற்று சிறப்புமிக்க கோயிலை அனைவரும் வாழ்வில் ஒரு முறையாவது தரிசிக்க வேண்டும்.